THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் திரை விமர்சனம் பகுதியில் நம்ம பார்க்க போகின்ற திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வணங்கான். வாங்க வணங்கானை பார்க்கலாம். இயக்குனர் பாலா அவர்கள் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கிய சுரேஷ் காமாட்சி அவர்கள் தயாரித்திருக்கும் படம்தான் வணங்கான். இந்த படத்தில் வந்து அருண்குமார், ரோஷினி பிரகாஷ், மமிதா பைஜு, சமுத்திரகனி, மிஸ்கின் என்று பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்கிறாங்க. படம் மிகவும் ஒரு யதார்த்தமான படமாக இல்லாமல் தவறுகளுக்கு கொடூரமான முறையிலே தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு படமாக பாலா அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அதாவது இந்த படத்தில் அருண்குமார் வந்து பாலா படங்களில் வர கதாநாயகன் மாதிரி அதே மாதிரி ஒரு மேக்கப்பில் வருவார். அவர் வந்து ஊமை, அதுவும் இல்லாமல் காது கேளாதவர். அவருக்கு வந்து கோபம் மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். யாராவது ஒரு தப்பு செஞ்சிட்டா உடனே அவங்கள அடித்து நொறுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவருக்குள்ளே வரும். அது அவருடைய ஆரம்ப காட்சியிலே காமிச்சிருப்பார். ஒரு ரயில்வே ட்ராக்காண்ட இந்த அரவாணிகள் அப்படின்னு சொல்லுவாங்களே, திருநங்கைகள், அவங்கள வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப்பை போய் ஒரு அடித்து நொறுக்கிற அந்த காட்சி அவருடைய கதாபாத்திரத்தை ஆரம்பத்திலேயே சொல்லிவிடுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய தங்கை மமிதா பைஜு, அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா அவருடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் எந்த வழியும் கிடைக்காம தவிப்பாங்க. அடுத்து இவங்க ரோஷினி பிரகாஷ், அவங்க வந்து என்னன்னாக்கா அருண் விஜயை காதலிக்கிறவங்க, படத்தோட கதாநாயகி. அவங்களுடைய ஆரம்ப காட்சி எப்படி காட்டுவாங்கனாக்கா விவேகானந்தர் பாறையில் விவேகானந்தர் மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு அற்புதமாக ஒரு ஸ்பீச் பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும் அது பார்க்கறதுக்கு. அது முடிஞ்ச அடுத்த செகண்டு ஒரு ஸ்டைலான பொண்ணாக காட்டுவாங்க. அதுவும் அவங்களுக்கு அவ்வளோ பொருத்தமாக சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கனாக்கா இவர் சமுத்திரக்கனி, அவர் வந்து ஒரு உயர் போலீஸ் அதிகாரி. அவர் வந்து சில விஷயங்கள் தடயங்களை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி பிரமாதமாக அவரும் என்கொயரி பண்ணி சூப்பராக கண்டுபிடிச்சி ஒரு அறிக்கை கொடுப்பார். ஜட்ஜாக வரக்கூடிய மிஸ்கின் அற்புதமான ஒரு கதாபாத்திரம், நேர்மையான ஒரு கதாபாத்திரம். எந்த கேஸையும் சாட்சிகளை மட்டுமே வச்சுக்கிட்டு சொல்லாமல் உண்மை நிகழ்வுகள் என்னங்கிறத ஆராய்ச்சி அவருடைய மனசுக்கு என்ன படுதோ அதன் பிரகாரம் தீர்ப்பு சொல்லக்கூடிய ஜட்ஜியாக அவரை காட்டும் போதே அவருடைய கதாபாத்திரத்தை உறுதி செய்வார் பாலா அவர்கள். இப்படி ஒவ்வொரு கதாபாத்திரமும் மிக சிறப்பாக முறையில் உருவாகியிருக்கும். அரு அருண்குமாருடைய அருண் விஜயோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அவர் ஒரு வேலைக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனாதை ஆசிரமத்தில் வாட்ச்மேன் வேலையில் போய் சேர்றாரு. அங்கே வாட்ச்மேன் வேலையில் சேர்ந்துக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த அங்கே வேலையில் இருக்கும்போது அந்த அனாதை ஆசிரமத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் அவருடைய நண்பர்களை வெளியிலிருந்து கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய கண் பார்வையற்ற இளம் பெண்கள் குளிக்கிறத காட்டுவார். இவனுங்களும் அதை உத்து பார்ப்பானுங்க. இது மாதிரி தான் குளிக்கிறத யாரோ பார்க்குறாங்க அப்படிங்கிறத உணர்வு பூர்வமாக புரிந்து கொண்ட அந்த பெண்கள் பயந்து போயிட்டு அந்த இடத்த விட்டு வெளியில் ஓடியாராங்க. வரும்போது அந்த கதவு சாத்திட்டு வந்துடுறாங்க. அப்போ எதிரில் வந்து அருண்குமார் வர்றாரு, அவர் மேலே மோதுறாங்க. அப்போ அவர் தான் நல்ல நம்ம நண்பர் தானே தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட விஷயத்தை சொல்கிறாங்க. உடனே அவர் போயிட்டு அதை பார்க்குறாரு. அவனுங்க மூணு பேரும் போயிடுறானுங்க. பெண்கள் குளிக்கிறது ஒரு கோரமாக பார்த்தானுங்களேன்ற கோபம் அதிகமாக அதில் ரெண்டு பேரை போயிட்டு அடித்து துவம்சம் பண்ணி காலி பண்ணிடுறாரு. கொலை பண்ணது போலீஸ் கேஸ் ஆகுது. போலீஸில் தேடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்த உடனே இவரே போய் சரண்டர் ஆகிடுவார். நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா கொலை பண்ணனா அதுக்கான காரணத்தை சொல்ல மாட்டார். அந்த காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் சமுத்திரகனி வருவார். அற்புதமான அந்த ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி ஜட்ஜிக்கிட்ட ஒப்படைப்பார். ஜட்ஜும் என்ன பண்ணுவார், அதுக்கேற்ற மாதிரி சரியான தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி இல்லையா, வெறும் சாட்சிகளை மட்டுமே வச்சுக்கிட்டு தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி கிடையாது. அதனால் அவர் சரியான முறையில் சொன்னதெல்லாம் மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி மனசாட்சி கட்டுப்பட்டு அந்த தீர்ப்பை சொல்லுவார். அருண் விஜய் செஞ்ச தப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்லி விடுதலை பண்ணிடுவாங்க. ஆனால் அருண் விஜய்க்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருந்த தங்கச்சி என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பதையோ படத்தோட கிளைமேக்ஸ். இப்படி ஒரு வித்தியாசமான கதை அப்படிங்கிற பேரில் இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு படத்தை பண்ணியிருக்கிறார் பாலா அவர்கள். அவருடைய ஸ்டைலில் இந்த படத்தை சொல்லியிருக்கிறாரு. தப்பு செய்கிறவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், ஆனால் சாதாரணமாக கொடுத்தா யாரும் திருந்த மாட்டாங்க. அதனால் கொடூரமான முறையில் த தண்டனை கொடுத்தாதான் மற்றவர்களும் அதை பார்த்து திருந்துவார்கள் என்பதை ஆணித்தரமாக பாலா அவர்கள் இந்த படத்தில் சொல்லியிருக்கிறார். இதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கி நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது இப்படிப்பட்ட தண்டனை கொடுத்தாதான் எல்லாம் பயப்படுவாங்கிறது எல்லாருக்கும் தோணுது. அதை அவர் பயன்படுத்துகிறார், அற்புதமாக சொல்லியிருக்கிறார். சிறப்பான முறையில் சொல்லணும்னு நினச்சாலும் அவர் வாடிக்கையாக செய்யக்கூடிய அவருடைய ஸ்டைல்லையே தான் அந்த படத்தையும் கொடுத்துருக்கிறாரு. அது கொஞ்சம் சலிப்பு தட்டுற மாதிரி இருக்குது. இருந்தாலும் அருண் விஜயோட நடிப்பும் ரோஷினி நடிப்பும் மிக சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி மம்தா பைஜு அவங்களோட நடிப்பும் சிறப்பாக இருக்குது. சமுத்திரகனியும் மிஷ்கினும் சொல்ல வேண்டியதில்லை, அவங்க நடிப்பை அவங்க சிறப்பாக கொடுத்துருக்காங்க. படம் அற்புதம்.